புரட்டாசி மாதம் என்றாலே நவராத்திரியுடைய ஸ்பெஷல் டே தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம கோயம்புத்தூர்ல கணுவாய் புதூர்ன்ற திருவள்ளுவர் நகர் பகுதியில் அக்ஷய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து எல்லா தெய்வங்களையும் வந்து வீட்டில் அடுக்கடுக்காக ஒவ்வொன்றா வச்சிருக்காரு. கொலு வச்சிருக்குன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டாரு. எதுக்கான்னு பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது பார்க்கவே. எல்லா கடவுளுமே இங்கே இருக்கிறாங்க. வீடே கடவுள் இருக்கிற இடம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போது. ஸோ இவர்கிட்ட ஏன் இந்த நவராத்திரி கொண்டாடணும், ஏன் இந்த மாதிரி கொலு வைக்கணும், இத்தனை சிலைகளை ஏன் வைக்கணும் வீட்டில், அதுக்கான காரணம் என்னன்னு கேட்கலாம். வணக்கம் அக்ஷய்.
வணக்கம்.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்கிறீங்க.
ரொம்ப thank you, thank you.
என்ன பண்ணுறீங்க இங்கே?
நான் வந்து சென்னையில் வந்து எம்பிபிஎஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து எங்கள் வீட்டோட இப்போ 10 to 15 இயர்ஸாக இப்போ நாங்கள் வந்து கொலு வச்சுட்டு இருக்கோம். ஸோ வருஷா வருஷம் இந்த நவராத்திரி டைமில் இந்த கொலு வைக்கிறது அப்படிங்கிறது வந்து எங்கள் வீட்டில் ஒரு வழக்கமாகவே இருக்குது.
இது ஏன் வைக்கணும், எதுக்காக வைக்கணும்?
ஆக்சுவலி இந்த கொலு அப்படிங்கிறது நம்ம சவுத் ஆஃப் தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு முக்கியமான ஒரு ட்ரெடிஷன். ஸோ இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து ஒவ்வொரு ட்ரெடிஷன் இருக்க மாதிரி, வெஸ்ட்டில் துர்கா பூஜா அந்த மாதிரி இருக்க மாதிரி நமக்கு சவுத்தில் வந்து இந்த கொலு வைக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்மளோட ட்ரெடிஷன். ஸோ இது ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு பேர் வச்சு சொல்லுவாங்க. பொம்மை கொலு, பொம்பே ஹப்பா, அப்புறம் நம்ம ஊரில் வந்து கொலு அப்படின்னு சொல்லிட்டு பல விதமாக சொல்கிற இது உண்டு. ஸோ இந்த நவராத்திரி அப்படிங்கிறது வந்து அம்பாள் வந்து மகிஷாசுரனோட சண்டை போட்டு அந்த 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு அம்பாள் வந்து அதை வந்து ஜெயிக்கிறாங்க மகிஷாசுரனை வந்து. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக இந்த அமாவாசையில் ஆரம்பிச்சு இந்த விஜயதசமி வரைக்கும் நம்ம வந்து கொலு செலிப்ரேட் பண்ணுறோம்.
சூப்பர். நம்ம வீட்டுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க கெஸ்டா?
ஸோ யூஸ்வலி ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 70 to 100 families வரைக்கும் வர்றது வந்து நம்ம வீட்டுக்கு.
கடவுளும் வந்திருக்காங்களா?
தாராளமாக இங்கே வர எல்லா சுமங்கலியுமே வந்து எல்லா லேடியுமே வந்து அம்பாளோட ஃபார்மாக தான் பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக கடவுளை வர்றது தான் எல்லாருமே எல்லாருமே.
சூப்பர். எல்லாருமே கடவுள் தான். எல்லாரும் நல்ல மனசுல வருகக்கூடிய உறவுகள் எல்லாமே கடவுளாக தான் இருக்கிறாங்க. ஸோ நவராத்திரியுடைய ஸ்பெஷல் டே வந்து ஏன் கொலு வைக்கணும், ஏன் கடவுள் இவருடைய சிலைகளை ஏன் வைக்கணும்னு சொல்லி அக்ஷய், டாக்டர் அக்ஷய் வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களோட விளக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.